வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன். இந்த கடத்தை வாசிக்கிறதுக்கு கந்தனை விட்ட ஆளே இல்லைன்னு இந்த உலகமே பேசணும்.
மாமா, இந்தாங்க இந்த மாச சம்பளம்.
வள்ளி, உனக்கு நல்லா தெரியும், பொம்பளை கிட்ட நான் கை நீட்டு வாங்க மாட்டேன்னு. பாக்கெட்ல வை.
என்ன மாமா எப்போ திண்ணையிலேயே வாசிக்கிறீங்க?
இன்னைக்கு திண்ணையில, நாளைக்கு சென்னையில அரங்கேற்றம் ஆக போகுது. சேட்டலைட்ல ஒளிபரப்ப போறேன். இந்த உலகமே வியக்க போகுது. உட்கார்ந்து கேளு,
வேண்டாம் வேண்டாம், நான் உள்ள போய் கேட்டுக்கிறேன்.
ஊஞ்சல் ஆடிக்கிட்டே கேளு.
ஸ்டாப். நானும் தினசரி பாக்குறேன், நீ ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
இந்த ஊர்ல நீங்க ஒருத்தராவது என்னை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கிறீங்களே.
புரிஞ்சுக்கிட்டு கேக்குறேன், அதை கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க சொல்றேன். இப்படி போட்டாதான் உடையும். இப்படி எல்லாம் விரல் அடிச்சா உடையவே உடையாது. சரியான கூமுட்டை.
காமாட்சி, இவன் என்ன வேன்ல போறான்னா சாவி எங்க விட்டு போயிருக்கான்?
அத வாங்கிட்டு போதான் வந்தேன்.
என்ன இப்படி போனா இப்படி வர்றான்?
அதுதானே, இந்த ரெண்டு பேர்ல யாருங்க பொன்ராசு?
ஏய், எனக்கு ஒரு பொண்டாட்டி தாண்டா.
ஆமா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருந்தாலும் சும்மா வாய.
பிரதர், மாலை கைமா எங்க போயிட்டு இருக்கீங்க?
கல்யாணம் பண்ணிக்க போறேன். பிரதர், நீங்க மாலிங்கம்மா எங்க போறீங்க?
நானும் கல்யாணம் பண்ண போயிட்டு இருக்கேன். ஒரே நேரத்துல ரெண்டு கல்யாணம்.
ஆமாங்க, சொல்லுங்க.
ஒண்ணு சொல்லட்டுமா? உங்க கல்யாணத்துக்கு நான் வர முடியாது, கோச்சிக்க மாட்டீங்களே?
நீங்களும் கோச்சுக்காதீங்க, நானும் உங்க கல்யாணத்துக்கு வர முடியாது.
அப்படியா?
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு உங்களை பாக்குறேன்.
சரிங்க, நானும் ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு பாக்குறேன்.
லக்கா best.
Best of luck.
Brother, நீங்க எங்க இங்க?
பிரதர், நீங்க எங்க?
நீங்க கல்யாணம் பண்ண போல?
நீங்க கல்யாணம் பண்ண போல?
நான் இங்க தானே கல்யாணம் பண்ண போறேன்.
நானும் இங்க தான் கல்யாணம் பண்ண போறேன்.
யாரு வள்ளியவா? டேய், வள்ளி விஷயத்துல குறுக்கிட்ட நான் கொலை செய்ய கூட தயங்க மாட்டேன்.
நானும் அதே தான் சொல்றேன். வள்ளி விஷயத்துல குறுக்கிட்டா கொலை பண்ணவும் தயங்க மாட்டேன்.
இல்ல, நான் சொல்ல திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்.
நான் நினைச்ச பொண்ணை மட்டும் நீ நினைக்கலாமா?
டேய், வள்ளி எனக்கு தான்.
இல்ல, வள்ளி எனக்கு தான்.
வள்ளி எனக்கு தான்.
வள்ளி எனக்கு தான்.
நான் சட்டையை பிடிப்பேன்.
நான் சட்டை பிடிப்பேன்.
எனக்குதான்,
விடுங்கடா. ஏன்டா தெருவுல சண்டை பிடிக்க வேண்டிய நாய்க்கு வீட்டுக்கு முன்னால வந்து சண்டை பிடிக்கிறீங்க?
நான் எவ்வளவு கேவலம்ங்க. உங்க அக்கா மக வள்ளி என்ன விரும்புறா, நான் அவளை விரும்புறேன்.
அப்படியா?
இல்லைங்க, உங்க அக்கா மக வள்ளி என்ன விரும்புது, நான் அவளை விரும்புறேன்.
என்னம்மா இதெல்லாம்?
இல்ல மாமா, இவங்க ரெண்டு பேருமே என்ன விரும்புறாங்க. நீங்க யாரு சொல்றீங்களோ அவரை தான் கட்டிக்குவேன்னு, அதான் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
இப்ப உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு கேட்டா அந்த பொண்ணு மனசுல இருக்கிற உண்மை வெளியே வராது. நான் தனியா கூட்டிட்டு போய் கேக்குறேன்.
கரெக்ட்டுங்க.
கரெக்ட்.
டேய் டேய்,
டேய் டேய்,
ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே, ஏன் இன்னும் வரல?
ஏண்டா ரெண்டு பேரும் உள்ள போனாங்களே, ஏன் என்ன வரல?
டேய்
டேய்,
உங்க ரெண்டு பேர்ல யார கட்டிக்கிறதுன்னு மாமன் கிட்ட கேட்டேன். என்னையே கட்டிக்கேனாரு, அதான் மாமனையே கட்டிக்கிட்டேன்.
வாங்க போற பொண்ணையும் பொருளையும் பிரிச்சு கொடுக்கலாம், ஆனா வாழ போற பொண்ணை பிரிச்சு கொடுக்க முடியுமா? அதனாலதான் நானே கட்டிக்கிட்டேன். கேட்டுக்கிட்டீங்களா? புரியலையா? போயிட்டு வாங்கடா.
சர்ரா போடா.
வாமா.
நான்சென்ஸ்.
நான்சென்ஸ்.